அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு பால் அறத்துப்பால் குறள் பதினொன்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று. உரை: வான்மழை பொய்க்காமல் தக்க நேரத்தில் இடைவிடாது பொழிந்து உலக உயிர்களின் பசியையும் தாகத்தையும் தணிய வைத்து வாழ வைப்பதால் தான் உலகை உய்விக்கும் மழை அமிழ்தம் என உணரப்பட்டது. குன்னக்கதே ಅನ್ನೊಂದು ಬುಡಾದೆ ಓದು ಒಲಗ ಕೆಡಾದೆ ಕಾಪ್ಪ ಮೇತ್ತ ಅಮಿರ್ದಾಂದು ಅರದೋ. ಅರ್ಥ: ಬರಬರಾದೆ ತಕ್ಕ ಜಾವನೋ ಎಡೆಬುಡಾದೆ ಓದು ಹಸು ಅರುಪ ತಣುತ್ತು ಒಲಗ ಉಸುರೆಲ್ಲಾವ ಕಾಪ್ಪ ಮೇತ್ತ ಅಮಿರ್ದಾಂಬ ಉಸರ ಕಾಪ್ಪ ಮದ್ದು ಎಂದು ಅರದೋ. ನಣ್ಣಿ ನಮಸ್ಕಾರ. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.